Chennai Speed News.
Online registration பண்ணவங்க பண்ணுங்க, பண்ணாதவங்க அங்கே கியூஆர் இருக்கு, பண்ணிட்டு பண்ணுங்க.
Begin the program with the blessings of our
இந்த மெகா ஜாப் ஃபேர்ங்கிறது வந்து பிடிலி செங்கல்வராய நாயக்கர் பாலிடெக்னிக் கல்லூரியும் வலியறிதல் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம். ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு கம்பெனிகள் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வரைக்கும் இருபத்தெட்டு கம்பெனிகள் வந்திருக்காங்க. அதை வந்து லான்சன் Motors, Hyundai, A S P automobiles, தென் சென்னை ராதா இன்ஜினியரிங் உட்பட வெவ்வேறு கம்பெனிகள் ஒரு இருபத்தெட்டு கம்பெனிஸ் இது வரைக்கும் வந்திருக்காங்க இந்த டைம் வரைக்கும். ஏறத்தாழ இப்போ நம்ம கல்லூரி மட்டும் இல்லை, வேற பாலிடெக்னிக், மற்ற பாலிடெக்னிக் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த அதுக்காக இது வரைக்கும் ஐநூற்றி பதினேழு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு ஃபேருக்கு கலந்துக்கிறதுக்காக. இதில் வந்து நாம் வந்து போன வருஷம் ஏறத்தாழ எங்கள் பாலிடெக்னிக்கில் ஏறத்தாழ விருப்பப்பட்ட அத்தனை பேர்த்துக்குமே வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கோம்.
Many young minds.
இந்த வருஷமும் அதே போல் எங்கள் கல்லூரி மட்டும் பயனடைஞ்சால் பத்தாது, மற்ற கல்லூரியில் இருக்கிற மாணவர்களும் பயனடையணுங்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை நடத்துகிறோம். பாலிடெக்னிக் கல்லூரியும் நம்ம வலியறிதல் ஃபவுண்டேஷனும் சேர்ந்து அதை நடத்துகிறோம். இன்னைக்கு ஒரு இருபத்தெட்டு கம்பெனிஸ் இது வரைக்கும் வந்திருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு இன்னொரு ஃபேர் நடத்துகிற மாதிரி இருக்கிறோம். அதனால இதில் வந்து ஏறத்தாழ ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு செலக்டிக்கும் ஏறத்தாழ மூ வருஷத்துக்கு மூணு லட்சத்துக்கு குறையாம சம்பளம் வரும்னு எதிர்பார்க்குறோம், கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த வேலை வாய்ப்புக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட், ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசு ஸ்கில் டெவலப்மெண்ட்டை போன ரெண்டு வருஷமாவே ரொம்ப ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டை இங்கே வந்து அதுக்காக ஒரு ட்ரைனிங்லாம் கொடுத்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஊரக வில்லேஜஸ்ல இருந்து ம- கூட்டிகிட்டு வந்து ஏறத்தாழ இப்போ போன வாரம் தான் ஒரு ஒரு பத்து நாள் ப்ரோக்ராம் ஒன்று முடித்தோம். அதில் வந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது வயதானவங்க, இந்த அஹ், எந்த படி படிப்பு கொஞ்சம் இல்லாமல் வயதான ஊர் மக்களுக்கு ஒரு இருபது பேர்த்த கூப்பிட்டு வந்து, இருபது பேர் இருக்குமா சார்? இருபது இருபது பேர், பதினேழு பேர், பதினேழு பதினேழு பேர் ஒரு பத்து நாள் ப்ரோக்ராம்ல இந்த ட்ரைனிங் கொடுத்தோம். இவங்களும் அந்த ஊருக்கு நம்ம ஃபேக்கல்டிஸு, நம்ம ஸ்டூ- இவங்கெல்லாம் போய் அந்த ஊருக்கு போய் அவங்களுக்கு என்னென்ன வேலைகளை ஈஸியாக செய்யலாம், அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, மற்ற இந்த பிளம்பர் ஒர்க்கு, இதெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே வந்து அவங்க கற்று கற்றுக்கிட்டு போனாங்க. இவங்க வந்து அந்த பாண்ட் ஃபவுண்டனை அவங்க சரி பண்ணிட்டு போயிருக்காங்க. இங்கே வந்து இது மாதிரி வேலைகளை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி எல்லா அரசாங்கம் செயல்படுத்துகிற எல்லா ப்ரோக்ராம்லையும் நம்ம பாலிடெக்னிக்கை எடுத்துக்கிட்டு நல்ல விதமாக கொண்டு போகிறோம் கொண்டு போகிறோம். நம்ம ஃபவுண்டரை பற்றி சொல்லணும்னாக்கா, பி.டி.லீ. செங்கல்வராய நாயக்கர் ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சு வயசு தான் இருந்திருக்காரு. அவர் நாற்பத்தைந்து வயசுக்குள்ள சம்பாதிச்ச அவ்வளோ சொத்தையும் உயில் மூலியமா ஆஹ், ஏழை பிள்ளைகளுக்கும் சேரிட்டிக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதில் தான் இப்போ பாலிடெக்னிக் முன்ன உருவாக்குனாங்க. நாங்கள் தொண்ணூத்தேழுக்கு அப்புறம் இந்த பச்சையப்பாஸ்லேருந்து பிரிஞ்ச பின்னாடி Arts and Science College, engineering college மற்றும் ஸ்கூல்ஸு எல்லாமே நடத்திட்டு வரோம். சித்தா சித்தா கிளினிக், நூறு நூறு பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து ரூரல் பேக்ரவுண்ட்ல இருந்து டவுன் ட்ராடன் குழந்தைகளை கொண்டு வந்து நூறு பசங்களை காலேஜ் வரைக்கும் படிக்க வைக்கிறோம் இலவசமாக. அதாவது படிப்பு மட்டும் இலவசம் இல்லை, லாட்ஜிங், போர்டிங் எல்லாமே இலவசம். நூறு பசங்களை வருஷத்துக்கு கொண்டு போகிறோம். இன்ஜினியரிங் காலேஜில் ஏறத்தாழ இப்போ வருஷத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாய் ஸ்காலர்ஷிப் மட்டும் தர்றோம் இன்ஜினியரிங் கல்லூ கல்லூரியில். இது மாதிரி அடுத்தது ஐஏஎஸ் அகாடமி நடத்துகிறோம். ஐஏஎஸ் அகாடமி கோச்சிங் வந்து ஏறத்தாழ இப்போ அண்ணா நகரில் பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் என்ன கொடுக்குறாங்களோ அதே ஆட்கள் ஃபேக்கல்டிஸ் வச்சு நல்ல கோச்சிங் கொடுக்குறோம். ரூரல்ல இருந்து பசங்களை வர வச்சு, டவுன் ட்ராடன், அதுவும் ஏழை பசங்களை தான் இங்கே வர வச்சு செலக்ட் பண்ணி ரெண்டு பேட்சா, டிஎன்பிஎஸ்சி ஒரு பேட்ச், ஐஏஎஸ் ஒரு பேட்சுன்னு ரெண்டு பேட்சுக்கு கோச்சிங் கொடுக்குறோம். அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றோம். அப்புறம் போர்டிங் மட்டும், சாப்பாடு மட்டும் அவங்க பார்த்துக்கணும்னு சொல்கிறோம். மற்ற கோச்சிங் எல்லாமே இப்போ இலவசம். மற்றது அங்கே கோச்சிங் போனோம்னாக்கா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணணும் கோச்சிங் சென்டர்ஸில். இது வந்து இலவசமாக தரோம். இது மாதிரி சித்தா கிளினிக் நடத்துகிறோம். அங்கே உவேரியில் அலோபதி கிளினிக்கும் சேர்த்து நடத்துகிறோம். அதில் எல்லா வகையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸும் நல்ல முறையில் எல்லா காலேஜஸ்லையும் வச்சுருக்கிறோம். Engineering college, arts college, polytechnic college and schools, எல்லா ஹையர் செகண்டரி ஸ்கூல் நடத்துகிறோம். எல்லாத்துலேயுமே நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இது வேறு ஏதாவது
கோச்சிங்
ரூரல் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ரூரல் தான் நாங்கள் மெயினாக எய்ம் பண்ணுறோம்.
இன்கம் ஏதாவது
நாங்கள் வந்து அவங்க வந்து நல்ல எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் நல்லா படிப்பாங்க அப்படின்னு இருந்தாவே ஓரளவுக்கு ரூரல்ல இருந்து பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்க மேலே கொண்டு வர முடியும். அவங்க படிப்பாங்கன்னு வந்தாவே எடுத்துறோம். யாராவது இந்த தரம் ஒரு இர நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு. அதில் வந்து தொண்ணூறு பேர்த்த செலக்ட் பண்ணுவோம். கடைசியாக எழுபது பேர் வந்திருக்காங்க. இப்போ அதில் எழுபது பேர் இதில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஜாப் ஃபேர் மூலியமா இன்னைக்கு எத்தனை மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தி எம் ஐம்பது இரநூத்தி ஐம்பது பேருக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். இன்னைக்கு ஜாப் வேலை ஏற்கனவே எங்க காலேஜில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அவங்க அதில் உங்களுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது கம்பெனி இருந்துச்சுன்னா அவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறோம். இங்கே ஒரு ரூம் மட்டும் கொடுத்தா நாங்கள் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம், ஸ்கில் சென்டர் ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். அது இந்த வருஷம் ஆரம்பிச்சிருவோம் ஸ்கில் சென்டர்.
ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து மாணவர்கள் முக்கியமாக பார்க்குறீங்க. ஏன்னா இப்போ படிக்கிற பசங்களுக்கு ஸ்கில் நாலேஜ் அதிகமாக இல்லை.
இப்போ ஏன்னா இந்த பாலிடெக்னிக்கில் வந்து சிலபஸே வந்து தியரி தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக அதிகப்படுத்தியிருக்காங்க சிலபஸ்லேயே. அதனால ஸ்கில் டெவலப்மெண்ட் கண்டிப்பாக தேவைங்கிறத வந்து எல்லாருமே உணர்ந்திருக்கோம். அரசாங்கம் அதனால தான் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்கில் டெவலப்மெண்ட் எல்லா இடத்துலையும் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஸ்கில் டெவலப் நான் வந்ததில் இந்த ட்ரஸ்ட்டு சேர்மனாக பொறுப்பேற்றதுலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் கொண்டு வரணும். நீங்கள் போய் கம்பெனியை தேடி தேடி போடாதீங்க யாரும். நீங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் நீங்கள் என்ன டிமாண்ட் இருக்குதோ மார்க்கெட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்காக அவன் வேலைக்கு போயிடுவான். அதனால அது மாதிரி ட்ரைனிங் கொடுங்க, அதுதான் ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். அதை இப்போ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஏறத்தாழ இப்போ கோவிட் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் எங்களை பார்த்தோம்னாக்கா பாலிடெக்னிக்கில் எல்லா இடத்துலையுமே பாலிடெக்னிக்கில் அட்மிஷன்ஸ் ரொம்ப கம்மி. நாங்கள் வந்து எங்கள் காலேஜில் எங்கள் பாலிடெக்னிக் காலேஜில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அட்மிஷன்ஸ் ஆகிருக்கு இந்த வருஷம். இது வரைக்குமே அப்படி ஆகிட்டு இருக்குது, ஃபுல்லாக அட்மிஷன்ஸ் ஆகிடும்.
ஒரு ஸ்கில்ஸ்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாம பார்க்குறோம். நாலேஜ் வந்து நம்ம அக்வயர் பண்ணிக்கலாம். பட் ஸ்கில் அப்படின்றது வந்து நம்மளுடைய உடல் மனதோட உழைப்பும் வந்து தேவை. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு கம்பெனிலையும் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்கா அப்படின்றது தான் பார்க்குறாங்க. அந்த திறமையை நம்ம வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஊக்குவிச்சோம் அப்படின்னீங்கனாலே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உண்டான வேலை வாய்ப்பு அதிகமாகும். ஒரு கம்பெனியில நான் போறேன், ரிஜெக்ட் ஆகுறேன் அப்படின்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, அவனுக்கு நாலேஜ் இல்லாம கிடையாது, அவனுக்கு ஸ்கில் ஏதோ ஒரு இடத்துல இல்லாம இருக்கு அப்படின்றதுனால தான். ஸோ அதனால இந்த ஒரு ஸ்கில் சென்டர் வந்து நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸோடைய க்ரோத்துக்கு வந்து டெவலப் ஆகும் அப்படின்றதுக்காக, ஸோ இந்த நெக்ஸ்ட் ஜென்னை வந்து நாம டெவலப் பண்றதுக்கு ஸ்கில் சென்டர் வந்து தேவைப்படுது அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம கொண்டு வரோம். Thank you.
Thank you.